வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொலிட்டிக்கல் சேனலின் செய்தி அறிக்கை. செந்தில் பாலாஜியின் காவல் மீண்டும் நீட்டிப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஜனவரி முப்பத்தோரு வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் விசாரணையை தள்ளி வைக்க கோரிய விசாரணைக்கு அவர் புழல் சிறையிலிருந்து காணொலி மூலம் ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் நீதிமன்ற காவலை பதினேழாவது முறையாக ஜனவரி முப்பத்தோரு வரை நீட்டித்து சென்னை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் பொலிட்டிக்கல் சேனலின் செய்தி அறிக்கை. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் காவல் மீண்டும் நீட்டிப்பு. செந்தில் பாலாஜியின் காவலை ஜனவரி முப்பத்தோரு வரை நீட்டித்து சென்னை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.